வணக்கம். 48 volt 30 AH lithium ferrophosphate battery. ஒரு டேட் பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி, 3 நாளைக்கு முன்னாடி தான் ரெடி பண்ணி கொண்டு போய் போட்டுச்சு. ஒரே நாளில் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு இந்த பேட்ரி ரிட்டர்ன் வந்துச்சு. சரி, இதில் என்ன தான் நடக்குதுங்கிறதுக்காக நம்ம டெமோ பார்க்கலாம் அப்படின்ட்டு, அதாவது இடையில ட்ரிப் ஆகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இடையில 18இல் ட்ரிப் ஆச்சு, அந்த மாதிரி ட்ரிப் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம லைவ் டெஸ்ட்டு பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து நம்ம வண்டியில் வந்து ஓட்டி பார்த்துட்டேன். ஓட்டி பார்த்ததில் சார்ஜ் போட்டுட்டு வந்த அந்த அன்னைக்கு நைட்டே ஓட்டுனதில் ஒரு 53 கிலோமீட்ரு நான் ஸ்டாப்பாக ஓடி இருந்தது. இப்போது ஹெல்மெட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி எப்பிள்டோ 7G மாடலில் 48 வோல்ட்டு போட்டு ரன்னிங் பண்ணி பார்த்துட்டோம். இந்த மாதிரி ரன்னிங் பார்க்கும்போது நைட்டில் 2 ட்ரையல் ஓட்டியிருந்தேன். அதுக்கு மேலே டைம் இருக்காது. என்னென்னா உங்களுக்கு ஒரு சார்ஜிங்கு 5 ஹவர் ஆகும். ஸோ நைட்டு ஒரு 2 ட்ரையல் பார்த்ததுக்கப்புறம் சில வேலைகள் இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணதில் சரி பகலில் போடலாம், ஹீட் எஃபெக்டெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்ட்டு. இந்த பேட்ரியில் என்ன இருக்குங்கன்னா, பேட்ரி புதுசு தான், உங்களுக்கு LFP battery 15,000 mAh போட்ட மாதிரி. ஆனால் BMS ஏற்கனவே சர்வீஸுக்கு வந்த BMS தான் போட்டிருந்தது. ஒருவேளை அது BMS ஃபால்ட்டாக இருக்குங்கிற பாயிண்டில் தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ அது என்ன நடக்குதுங்கிறத பார்க்குறதுக்காக ஓட்டினப்போ நைட் ட்ரையலில் எந்த ஒரு ப்ராப்ளம் வரல. ரெண்டாவது, இப்போது டே டைமில் நான் ஓட்டும்போது அந்த ஹீட் எஃபெக்ட்னாலேயோ எதுனாலேயோ ஆக்சுவலாக ட்ரிப்பு ஆச்சு. எனக்கு வந்து ஒரு டைம் ட்ரிப் ஆயிடுச்சு. அப்போது அந்த BMSஐ வந்து கண்டிப்பாக ஆகாத ஒரு BMSஆக தான் இருந்திருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து ஓட்டி பார்த்ததை இன்னொரு டைம் ட்ரிப் ஆகுதா என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துடலான்ட்டு இப்போ ரன்னிங்கில் இருக்கிறேன். இது பேட்ரி புதுசு, உங்களுக்கு பேட்ரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்து பழசுங்கிறனால நல்ல வேலை இந்த கம்ப்ளைண்ட் இப்போவே வந்ததுனால பார்க்குறோம். ஒரு வேளை உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்டாலும் கூட நம்மளதோட பேட்ரியும் போயிருந்திருக்கும். நல்ல வேலை. இப்போ நம்ம இனிமேல் ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டியதுதான். பழைய பேட்ரி யார் சர்வீஸுக்கு கொடுத்துருந்தாலும் அந்த அவங்க எவ்வளோ கம்பல் பண்ணாலும் BMSஐ மட்டும் பழசு போடக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு நல்லது. அந்த மாதிரி இப்போது ட்ரையல் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ரன்னிங் போயிட்டுருக்கு. ஒரு டைம் ட்ரிப் ஆச்சு.
ஸ்பீடு 42 எல்லாம் போகுது. மெயின் ரோட்டில் தான் ட்ரையல் ஓடிட்டு. அப்படியே ரன்னிங் போயிட்டு தான் இருக்குது. இல்லை ட்ரிப் ஆகுது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இருக்க இருக்கவே ட்ரிப் ஆயிடுச்சு. ஸோ ஹீட்டு தாங்காதனாலேயோ பிஎம்எஸ்னாலேயோ எதனால வேணாலும் இருக்கலாம். இதே கண்டிஷன் அப்படியே விட்டுட்டா உள்ளே இருக்கிற பேட்ரியும் டெத் ஆயிரும். ஸோ இதை பிரித்து பார்த்துற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஓகே, இப்போ ட்ரிப் ஆயிடுச்சு. என்கிட்ட ஸ்பேர் பேட்ரியெல்லாம் எதுவும் இல்லை. திரும்ப அது எப்படி ஆன் ஆகுதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கனெக்டரை பிடுங்கிட்டு சாவியெல்லாம் ஆன்லேயே வச்சுட்டு திரும்ப குத்துனா போதும், ஆன் ஆயிரும். அவ்வளோதான், அந்த பீப் சவுண்டு வந்துருச்சு, ஆன் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப நம்ம பார்க்கிங்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு மூவ் பண்ணால் வண்டி போகுது. அப்போ இது டிப் ஆகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ உடனடியாக பிஎம்எஸ்ஸை வந்து பிரித்து பார்த்துடணும். பட் இப்போ டைம் இல்லை, நாளைக்கு காலையில் பிரிச்சுட்டு அதனோட வீடியோவை பார்ட் 2வாக போடுறேன். என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்துடலாம். புது பேட்டரிக்கு இந்த நிலமை, பழைய பிஎம்எஸ் போட்டதுனால இதுக்கு நம்ம பேர் தான் கெடுது. என்ன பண்ணுறது, சரி நம்ம கடமையை நாம் செய்வோம். ஸோ இந்த பார்ட் இப்போது ரன்னிங்கில் இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு பார்ட்டில் அது உள்ளே என்ன நடந்தது, திரும்ப ஒரு பிஎம்எஸ் புதுசு மாற்றுறதுனால என்ன ஆக போகுதுங்கிறதையும் லைவ் டெமோ பார்த்துடலாம்.